Hi team, எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய நாள் இன்ஃபார்ம் பண்ண மாதிரி இன்றைக்கான உங்களுடைய கிளாஸ் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், மொபைலில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கான கிளாஸ், எப்படி நாங்கள் ஒரு ட்ரேடை ட்ரேட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் உங்களுக்கு வரப்போகுது. என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கே நார்மலாக தெரியும், நான் வந்து கம்ப்யூட்டரில் தான் நிறைய நேரம் இதாக்குவேன். ஸோ மொபைலில் செய்கிறது மிச்சமே குறவு. பட் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்கு இந்த டைமில் கிளாஸ் டைமில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ மற்றவங்கெல்லாம் கம்ப்யூட்டரில் செய்கிறவங்களாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், தொடர்ந்து உங்களுடைய ட்ரேடை கண்டினியூ பண்ணுங்கள். எவ்வளோக்குன்னு சொல்லி சொன்னால் இன்னும் நீங்கள் அஞ்சு ட்ரேட் போடணும். அதாவது யூஎஸ்டி ஈரோ யூஎஸ்டின்னு சொல்லி சொன்னால் அதில் அஞ்சு, இயூஆர் ஜேபிஒய்னு சொல்லி சொன்னால் அதில் அஞ்சு, இப்படி ஒவ்வொரு கரன்சிஸ்லையும் அஞ்சு கரன்சி செலக்ட் பண்ணி மொத்தம் இருபத்தஞ்சு ட்ரேட்ஸ் போட்டு முடிச்சிருக்கணும். நாளைக்கு எயிட் தேர்ட்டி ஆகுறதுக்கு முன்னுக்கு, நாளைக்கு கிளாஸ் டைம் வரைக்கும். எதுக்குன்னு சொல்லி சொன்னால் கிளாஸ் டைம் நாளைக்கு எட்டரை மணிக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா எங்களுடைய ரியல் அக்கௌண்ட்டை வெளியெடுக்க போகிறோம். அந்த எழுபது டாலர் அவங்க கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குற அந்த ரியல் அக்கௌண்ட் எடுத்து அதில் தான் ட்ரேட் பண்ண போகிறோம் நாளைக்கு. சரி, அப்போ நினைவுல வச்சுக்கொள்ளுங்க, நாளைக்கு நாங்கள் உண்மையான கேஷில் கை வைக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணி பழகணும். ஸோ அந்த பழக்க பழக்கம் சரியாக உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ சொன்ன அந்த ட்ரேட் அமௌண்ட்டை நீங்கள் செய்யணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு தரேன். ஸோ இப்போ மொபைலில் இருக்கவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும் தானே, எப்படி நான் இதை செய்வேன்னு சொல்லி. ஸோ மொபைலில் இருக்கவங்க மிச்சம் யோசிக்க தேவையில்லை, இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி தான் உங்களை மொபைலில் இருக்கவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மற்றவங்க மாதிரி நார்மலாக செய்யக்கூடிய ஒரு நாளாக மாறும் இன்றைக்கி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்டிங் டாட் காம், நேற்று நாங்கள் பார்த்த மாதிரி இன்வெஸ்டிங் டாட் காம்க்கு போங்க. டெக்னிக்கல் அப்படின்ற இடத்த கிளிக் பண்ணுங்கள். டெக்னிக்கல் சம்மரி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை செய்கிறதுக்கு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஸ்க்டாப் சைட்னு சொல்லி இது ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு ஈஸியாக பார்க்கலாம், இல்லாட்டி அது சரியாக காட்டாது. ஸோ இதில் பார்த்தோம்டா இப்போ நிறைய கரன்சிஸ் இருக்குது. செலக்ட் பண்ணக்கூடிய கரன்சிஸ் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா யூஎஸ்டி ஜேபிஒய் செலக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஏயுடி யூஎஸ்டி செலக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் யூஎஸ்டி சிஏடி செலக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் இயூஆர் ஜேபிஒய் செலக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஜிபிபி ஜேபிஒய் செலக்ட் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் நாலுமே ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் செலக்ட் பண்ணலாம். அதுவும் ஸ்ட்ராங் பை இல்லாட்டி ஸ்ட்ராங் செல்னு சொல்லி இருந்தால் மட்டும்தான் செலக்ட் பண்ணலாம். இது உங்களுக்கு நார்மலாகவே தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் யூஎஸ்டி சிஏடி அப்படின்றத நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம். யூஎஸ்டி சிஏடி அப்படின்றத செலக்ட் பண்ண போகிறோம். அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய்ட்டு பார்க்குறோம் எத்தனை பர்சன்டேஜ், அதில் சார்ட் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். ரைட், இப்போ எங்களுக்கு நார்மலாக ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கு. அடுத்து இங்கே வந்து டைப்பில் நாங்கள் பார்க்கலாம் இந்த நேரத்தில் எப்படி இந்த சார்ட் மாறும் அப்படின்னு சொல்லி. மூவிங் ஆவரேஜில் மூவிங் ஆவரேஜ்னு சொல்லி சொன்னால் அதை போகிற அந்த சார்ட்டுடைய மூவ்மெண்ட்டை பார்க்குற நேரத்தில் ஸ்ட்ராங் செல் ஒன்று போகிறதுக்கு சான்ஸ் கூட அஞ்சு நிமிஷத்தில், பதினஞ்சு நிமிஷத்தில், ஒரு ஹவரில் டெய்லியும் அப்படித்தான், மந்த்லி மட்டும் தான் செல்லை காட்டுது. அதே மாதிரி டெக்னிக்கல் indicators பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் strong sell, strong sell, strong sell, strong sell காட்டுது. ஸோ டோட்டலாக சமரி எடுத்து பார்த்தா அது ஸ்ட்ராங் செல்லுக்கான சமரியாக தான் இருக்குது. அதனால் பயப்படாமல் எங்களுக்கு ட்ரேட் ஒன்று போடலாம். ஸோ இப்போ இதை நீங்கள் பார்த்துருவீங்க. இப்போ நாங்கள் பார்ப்போம் சார்ட் உள்ளுக்கு எப்படி இந்த ட்ரேடை போடுறதுன்னு சொல்லி.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம் எங்களுடைய அப்ளிகேஷனுக்கு. சரி, எங்களுடைய அப்ளிகேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி இதாக்கியிருக்க மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு காட்டணும், FBSனு சொல்லி காட்டணும். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆன் பண்ணி வச்சுக்கொண்டு இதில் பாருங்கள், நாங்கள் அந்த அங்கே தேடின அந்த சார்ட், அதாவது யூஎஸ்டி சிஏடி அப்படின்ற சார்ட் இங்கே இருக்குது. இந்த சார்ட்டுக்கு மேலே ஒரு கிளிக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் நியூ ஆர்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கொள்வோம். நியூ ஆர்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கொள்வோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நார்மலாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் செல் தான் பார்த்தோம், செல் தான் பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம். நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்ல. அடுத்து பார்த்துக்கொள்ளுங்க, இந்த லொட் சைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்ல இருக்கணும் கட்டாயம். அப்படி இல்லைன்னா அது பிழை. இந்த மேலே இருக்க கருப்பு கலரில் மேலே இருக்க இந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்றது தெளிவாக இருக்கணும், அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால் செல் பை மார்க்கெட் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். சரியா, செல் பை மார்க்கெட் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு மறுவ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால் அதே மேலே பாருங்கள், ப்ளஸ் ஒன்றுக்கு மேலே ப்ளஸ் ஒன்றுக்கு அதே ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணி யூஎஸ்டி சிஏடின்ற ரெண்டாவது ட்ரேடை போடுறோம். அதுக்கப்புறம் மறுவா ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணுறோம், செல் பை மார்க்கெட்டை கிளிக் பண்ணுறோம், மறுவா செல் பை மார்க்கெட்டை கிளிக் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் அஞ்சு ட்ரேட் போடணும். மறுவா நாங்கள் செல் பை மார்க்கெட்டை கிளிக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ட்ரேட் பண்ணிட்டோம். இப்போ என்ன செஞ்சிட்டோம், அஞ்சு ட்ரேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதுக்கு நாங்கள் எஸ்எல்டிபி வைக்கணும். இப்போ நாங்கள் எஸ்எல்டிபி வைக்கணும். அது எப்படி வைக்கிறது அப்படின்றத காட்டுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. எஸ்எல்டிபி வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் கம்ப்யூட்டரில் செய்கிற மாதிரி எங்களுக்கு நார்மலாக அப்படி ஓப்பன் பண்ணி செய்ய இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் இதில் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக வித்தியாசம். ஸோ அதில் எப்படி நாங்கள் எஸ்எல்டிபி எப்படி வைக்க போகிறோன்றதை காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் முதலாவது இருக்க யூஎஸ்டி சிஏடிக்கு மேலே கொஞ்ச நேரம் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு சார்ட் ஒன்று வரும். அதில் மோடிஃபை பொசிஷன் சொல்லி ஒரு இடம் மட்டும் வரும். மோடிஃபை பொசிஷன் சொல்லி ஒரு இடம் ஒன்று வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் நம்பர் வந்து மேலே காட்டுது பாருங்க, எந்த டைமில் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி இந்த மோடிஃபை பொசிஷன் சொல்லி வந்து ஒரு நம்பர் ஒன்று வந்துட்டு sell zero point zero one U S D C A D at one point, நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, one point two six one sorry two zero four அப்படின்னு சொல்லி காட்டுது. அப்போ நாங்கள் வந்து நூறு தான் வைக்கணும், நூறு நூறு வித்தியாசம் தான் வைக்கணும். இப்போ நாங்கள் செல் அமைக்கிறதுனால ஸ்டாப்லாஸை வந்து நூறு கூட்டி வைக்கணும். அதாவது இரநூத்தி இரநூத்தி நாலு கடைசி நம்பர் இரநூத்தி நாலுன்னு இருக்கிறத நாங்கள் முந்நூற்றி நாலுன்னு வைக்கணும். இதே அந்த ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு, டிபி ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் நூறை குறைச்சி வைக்கணும். நான் வைக்கிறேன் பார்த்துக்கொள்ளுங்க, எப்படின்றத பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே நான் வைக்கிறேன் one point two six one point two six stop loss வைக்கிறேன்னா one point two six three zero four. ஏன்னு சொன்னால் அங்கே மேலே டூ ஜீரோ ஃபோர்னு முடிஞ்சிருக்கு, என்ன நான் த்ரீ ஜீரோ ஃபோர் வைக்கிறேன். ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டாக நான் வைக்கிறேன் one point two six one zero four. சரியா, two six one zero four. So இப்போ நான் இதை வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன செய்யறேன்னா மோடிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இந்த ட்ரேட் ஃபர்ஸ்ட்டில் இருக்க ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிடும்.
அந்த டைம் வர நேரத்தில் உங்களுக்கு இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரேடை ரைட்டாக கிளிக் பண்ண உடனே எஸ்எல் வச்சிருக்கு, டிபி வச்சிருக்கு. ஆனால் ரெண்டாவது ட்ரேடில் பாருங்கள், எஸ்எல் வச்சு இல்லை, டிபி வச்சும் இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டாவது ட்ரேடையும் நாங்கள் மாற்றுவோம் பாருங்கள். இதை நான் மறுபடியும் மோடிஃபை பண்ணுறேன், மோடிஃபை பொசிஷன் கொடுக்குறேன். மறுபடியும் என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் இங்கே நான் நூற்றி எண்பத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. அப்படி நூற்றி எண்பத்தஞ்சில் முடிஞ்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சில் நிப்பாட்டணும். அதே மாதிரி ஜீரோ எயிட் ஃபைவ்ல முடிக்கணும். டிபிக்கு வந்து ஜீரோ எயிட் ஃபைவ்ல முடிக்கணும். ஸோ நான் பாருங்கள் வைக்கிறேன் one point two six one point two six two eight five sorry two eight five two eight five. இந்த பக்கம் ப்ராஃபிட் வைக்கக்குள்ள one point two six zero eight five பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சரியாக அந்த நூறு பிப்பில் முடிஞ்சிடும். இதை தான் நாங்கள் பிப்புன்னு சொல்கிறோம். நூறு நம்பரில் முடிஞ்சிடும். அந்த பிப்பை பற்றி விளங்கப்படுத்தக்குள்ள பார்த்துருப்பீங்க. இப்போ நான் மூணாவது ட்ரேடுக்கு போகிறேன் பாருங்கள். இது செல் பண்ணுற நேரம் மட்டும் தான் எப்படி வைக்கிறது, பை பண்ணுற நேரம் அப்படியே மாற்றி வைக்கணும். ஸோ இதில் கடைசி நம்பர் வந்து நூற்றி எழுபத்தி மூணு. ஸோ நான் எப்படி மாற்றுறேன்னு பாருங்கள். One point two six one point two six two seven three அப்படின்னு சொல்லி மாற்றுறேன். அதே மாதிரி டேக் ப்ராஃபிட்டை வந்து one point two six zero seven த்ரீன்னு சொல்லி மாற்றுறேன். ரெண்டு பக்கமும் ஹண்ட்ரட் பிப்ஸ் தான் வைக்கிறோம். சரியா? இது வந்து மோடிஃபை ஆகுது இல்லை ஏன்னு சொல்லி சொன்னால் ட்ரேட் அந்த ரேஞ்சை தாண்டி போகுது. ஸோ அதனால் மோடிஃபை ஆகுது இல்லை, இல்லாட்டி அது ஆட்டோமேட்டிக்காக மோடிஃபை ஆகும். ஏன்னா அந்த ப்ராஃபிட் ஏரியா கிட்ட ட்ரேட் போய் கொண்டிருக்கு. ஸோ அதனால் மோடிஃபை ஆகுது இல்லை. ஸோ நீங்கள் இதை எடுத்த உடனே இப்படி இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறனாலே இவ்வளோ டைம் ஆகுது. நீங்கள் டைம் எடுக்காமல் டக்குன்னு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் ட்ரேடை கம்ப்ளீட்டாக போட்டு முடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட ரெண்டு மூணாவது ட்ரேட் பாருங்கள், அந்த ஒன்றுக்கு மேலே போய் கொண்டிருக்கு. ஏன்னா நாங்கள் இதுக்கு நாங்கள் எஸ்எல்டிபி வைக்காதனால. இதே நாங்கள் எஸ்எல்டிபி வச்சிருந்தா இந்த ஒரு டாலருக்கு மேலே லொஸ்ட்டாக இருக்காது, கம்ப்ளீட்டாக இதை முடிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி ட்ரேடை இப்போ இதுக்கு இப்படி இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வந்துருச்சு. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற நேரமே அந்த ட்ரேட் போயிருச்சு. ஸோ எப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் க்ளோஸ் இந்த அந்த கரன்சிக்கு மேலே இப்படியே கிளிக் பண்ணிக்கிட்டு இருந்து க்ளோஸ் பொசிஷன் வரும், க்ளோஸ் பொசிஷனை கொடுத்துட்ருங்க. சரியா? இந்த மாதிரி க்ளோஸ் பொசிஷனை கொடுத்துட்ருங்க. ஒன் ஒரு டாலருக்கு மேலே லொஸ்ட்டாக விடாதீங்க, க்ளோஸ் பொசிஷனை கொடுத்துக்கொள்ளும். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் செல் பக்கம் ஒன்று பார்த்தோம், டிபி வைக்கிறத எஸ்எல் வைக்கிறத பார்த்தோம். இப்போ நாங்கள் பை பக்கம் பார்ப்போம், டிபி ஒன்று வைக்கிறதும் எஸ்எல் ஒன்று வைக்கிறதும் எப்படின்னு சொல்லி. ஓகே டீம், இப்போ நாங்கள் எடுக்கிற சார்ட் வந்து யூஎஸ்டி ஜேபிஒய் அப்படின்ற சார்ட் உங்களுக்கு பார்க்கலாம். யூஎஸ்டி ஜேபிஒய் அப்படின்ற சார்ட். இந்த சார்ட் வந்து என்ன என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் மேலே ஸ்ட்ராங் பையிலே இருக்குது. ஸோ ஸ்ட்ராங் பையில் தான் போக போகுதுன்னு சொல்லி தெளிவாக காட்டுது. ஸோ அதனால நாங்கள் அந்த சார்ட்டை செலக்ட் பண்ணி இப்போ அதில் நாங்கள் செஞ்சு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் யூஎஸ்டி ஜேபிஒய் சார்ட்டை செலக்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த இருக்குது யூஎஸ்டி ஜேபிஒய் சார்ட் சார்ட் அதை கிளிக் பண்ணுறோம், நியூ ஆர்டரை கொடுக்குறோம். இந்த மாதிரி வருது. இப்போ நாங்கள் பார்த்தோம் மேலே பை ஆகும்னு சொல்லி. ரைட், ஓகே, நாங்கள் பை பை மார்க்கெட் மறுவா ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணி பை பை மார்க்கெட், ரெண்டாவது ட்ரேட், மூன்றாவது ட்ரேட், நாலாவது ட்ரேட், அஞ்சாவது ட்ரேட். அஞ்சு ட்ரேடும் போட்டு முடிச்சிட்டோம். அஞ்சு ட்ரேடும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், அஞ்சு ட்ரேடையும் இப்போ நாங்கள் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அதுக்கும் எஸ்எல்டிபி வைக்கணும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு சொல்லி நூறு நூறுன்னு சொல்லி வைக்கணும். அதை நாங்கள் எப்படி வைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இது மேலே போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் சார்ட்டை டிசைட் பண்ணியிருக்கனால, மேலே போகுது அப்படின்னு சொல்லி சார்ட்டை டிசைட் பண்ணியிருக்கனால நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், ஃபர்ஸ்ட் கரன்சி எடுக்கிறோம். அதுக்கு மேலே கிளிக் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்போ வந்து மோடிஃபை பொசிஷன் சொல்லி வரும். மோடிஃபை பொசிஷன் வந்தோடனே இப்போ நாங்கள் ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஸ்டாப் லாஸ் வைக்கக்குள்ள கீழே போனால் கீழே கீ அதாவது செல் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட எஸ்எல்லை வந்து கூட வைக்கணும். இருக்க அமௌண்ட்லேருந்து கூட வைக்கணும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க அமௌண்ட் நூற்றி முப்பது சைபர் சைபர் மூணுன்னு சொல்லியிருக்கு. சரியா? அப்போ வந்து இதை நாங்கள் கூட வைக்கணும். செல் பண்ணுறேன்னா, பை பண்ணுறேன்னா இதை நாங்கள் குறைச்சி வைக்கணும். ஸோ அதை எப்படி குறைச்சி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஒன் டூ நைன் நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி தொண்ணூற்றி நூற்றி இருபத்தொம்போது தசம் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. சரியா? எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லி நான் வைக்கிறோம். ஸோ நான் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லி வைக்கிறேன். ஸோ எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஒம்பது நூற்றி தொண்ணூற்றி மூணு, ரைட், ஓகே. ஸோ அந்த எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லி நான் வைக்கிறேன். ஸோ அதே மாதிரி டிபிக்கும் டிபிக்கும் நான் எவ்வளோ வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி பதிமூணு நூற்றி முப்பது தசம் நூற்றி பதிமூணு. இதுதான் எங்களோட மோடிஃபை அமௌண்ட். ஸோ நான் வைக்கிறேன். ஸோ எப்பயுமே நூறு நூறு வச்சிங்கண்டா சரி, நூறு நூறு வச்சிங்கண்டா சரி. ஸோ நான் இதுக்கும் வைக்கிறேன் டிபியை மோடிஃபை பொசிஷன். இதில் பார்த்தீங்கன்னா சைபர் சைபர் ஆறுன்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. இப்போ நான் இதுக்கு நூற்றி முப்பது தசம் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லி வைக்கிறேன். அதே மாதிரி டிபிக்கு வந்து நூற்றி முப்பது சாரி நூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு வைக்கிறோம். இதில் சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். நூற்றி இருபத்தொம்போது தசம் வைக்கிறோம். இங்கே நூற்றி முப் நூற்றி முப்பது தசம் நூற்றி நூற்றி பதினாறுன்னு சொல்லி வைக்கணும். ஸோ நான் அதே வச்சுட்டேன். ரெண்டாவது ட்ரேட் சரி. மூணாவது ட்ரேடை மோடிஃபை பண்ணுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் எட்நூற்றி முப்பதுன்னு சொல்லி வைக்கிறேன். அதே மாதிரி நூற்றி முப்பது தசம் நூற்றி முப்பது நூற்றி முப் நூற்றி முப்பதுன்னு சொல்லி வைக்கிறேன். அதே நான் மோடிஃபை பண்ணிக்கொள்கிறேன். நாலாவது ட்ரேடுக்கு போகிறேன். நாலாவது ட்ரேடு மோடிஃபை பண்ணுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. நூற்றி இருபத்தொம்போது தசம் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு சொல்லி வைக்கிறேன். டிபிக்கு வந்து நூற்றி முப்பது தசம் நூற்றி பதினாறுன்னு சொல்லி வைக்கிறேன். அதுவும் சரி.
நூற்றி ஆறுன்னு வச்சாலே போதும். நான் கொஞ்சம் அமௌண்ட்டை கொஞ்சம் கூட வச்சு இதாக்குறேன். நீங்கள் சரியாக நூறு வச்சிங்கன்னா சரி, சரியா? நீங்கள் சரியாக நூறு வச்சிங்கன்னா சரி. சொன்னால் ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாதிரி வரும். இதில் வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் ஒம்பநூற்றி எண்பத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. நாங்கள் அதனால் எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு வைக்கிறோம். இதில் உங்களுக்கு நல்லா பார்த்துக்கலாம், நல்லா பார்த்துக்கலாம். நூற்றி இருபத்தொம்போது தசம் ஒம்பநூற்றி எண்பத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் எட்நூற்றி எண்பத்தஞ்சில் வைக்கிறோம். அதே மாதிரி ப்ராஃபிட்டை வைக்கக்குள்ளையும் நூற்றி முப்பது தசம் சைபர் எண்பத்தஞ்சுன்னு சொல்லி நான் வைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எல்லா ட்ரேடையும் இதாக்கி வச்சுட்டோம். ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இது அந்த ஹண்ட்ரட் படுற நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே இது க்ளோஸ் ஆயிரும். இந்த முறையிலே தான் போகும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக முடியும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு அந்த ட்ரேட் கண்டினியூ இதை போட்டு நீங்கள் பேசாமல் உங்களோட வேலைகளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே ட்ரேட் ஸ்டார்ட் ஆகி ட்ரேட் ட்ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே முடியும். ஸோ எந்த வித இஷ்யூவும் இல்லை, எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. ஈஸியாக உங்களுக்கு இதை ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் நான் நார்மலாக உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி இது மாதிரி நீங்கள் கட்டாயம் நாளைக்கு அஞ்சு ட்ரேட் முடிச்சிருக்கணும். அப்போ நாளைக்கு நைட் நாங்கள் எங்களுடைய ரியல் அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ண போகிறோம். எழுபது டாலர் கொடுக்கக்கூடிய ரியல் அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ண போகிறோம். இதுதான் உங்களுடைய கிளாஸ். எனக்கு இந்த ஃபோனை கொண்டாந்து கிளாஸ் டைமில் கிளாஸ் செய்ய இயலாது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் நான் கம்ப்யூட்டர்லேயே செய்கிறது. ஸோ அதனால தான் இந்த கிளாஸை இன்றைக்கி வீடியோவில் நான் அனுப்பியிருக்கேன். ஸோ நாளைக்கு லைவ் ட்ரேட் நாங்கள் மறுபடியும் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் லைவ் லைவ் ட்ரேடை நாளைக்கு பண்ணுற நேரத்தில் இதாக்கிக்கொள்வோம், பார்த்துக்கொள்வோம் என்ன மாதிரி இதாகுதுன்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் உங்களுக்கு ஐடியா ஒன்று வரும். அடுத்து இந்த லைவ் ட்ரேட் பண்ணுறதுக்கு நாளைக்கு எல்லாமே ரெடி ஆகிடுவாங்க. அக்கௌண்ட்களில் யாருக்காவது எது ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதை கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டிங்கன்னா போதும், கால் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் கால் எடுத்தால் ஆன்சர் பண்ணி படாது, அப்புறம் நீங்கள் கோச்சிக்கிறவங்க கோச்சிக்க தேவையில்லை. ஸோ அது மட்டும் போதும். ஸோ ட்ரேட் மேலே போகும் கீழே போகும் லொஸ்ட்டாகும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, அது ஆகட்டும், அது சந்தோஷம் தான். அப்படி ஆவினாலும் சந்தோஷம் தான், லொஸ்ட் ஆவினாலும் பரவாயில்லை. அந்த ரூல் படி போவாங்க, நூறு கட்டாயம் வச்சே ஆகணும். எஸ்எல்டிபி சரியாக நீங்கள் வச்சே ஆகணும். ஸோ எஸ்எல்டிபி கொஞ்சம் விலங்கலைன்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யாதீங்க. நாளைக்கு நான் ட்ரேட் பண்ணுற நேரத்தில் லைவில் காட்டுறேன், அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கம்ப்யூட்டரில் செய்கிற நேரத்தில் நூறு நூறுன்னு வச்சிடலாம், இதில் மட்டும் தான் அதை கணக்கை எண்ணி வைக்க வேண்டி வரும், மற்றபடி ஒரு ப்ராப்ளமும் இல்லை. So thank you very much. இன்றைக்கி கிளாஸை பார்த்து அவ்வளோ பேத்துக்கும் ஒரு சின்ன டைம் தான், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இன்றைக்கி போயிருக்கு. ஸோ இந்த கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள்.